ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த நிறைய விஷயங்கள் ஷார்ட் ஷார்ட்டாக நிறைய விஷயங்கள் நான் உங்களோட பகிர்ந்துட்டுருக்கேன். பொதுவான கருத்துக்கள் யாரையும் குறிப்பிட்டு எப்பவும் சொல்ல மாட்டேன். சுபா சொல்கிற உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸை ஏற்படுத்தணும், தொட்டு கூட பார்க்கவே பார்க்காதீங்க. என்ன மேடம் இப்போ வீடியோஸில் ரொம்ப குட்டி குட்டியாக கொடுக்குறீங்க? பெருசாக கொடுத்தா முழுமையாக பார்க்குறது இல்லை. இன்ச் பை இன்ச் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்கும் பொழுது ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறதுனால புரிதல் அங்கே ரொம்பவே மிஸ்டேக் ஆகுது. அப்போ கண்ணா பின்னாவென்று பேச வேண்டிய ஒரு தருணத்தும் மாற்றுது அங்கே. ஸோ அதனால ரொம்ப ஷார்ட்டாக கொடுக்கும் பொழுது அதுலேயும் ஸ்கிப் பண்ணுறவங்க உண்டு. பட் புரிதல் அந்த இடத்துல இருக்கும் தானே. ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு வீடியோஸ் ஆன்சர்ஸ் தான் கொடுத்துட்டுருக்கேன் அப்படின்றத மஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நட்ஸு நிறைய பருப்புகள் சாப்பிடுங்கன்னு எப்போவுமே சொல்லுவேன். இந்த மாதிரி பருப்புகள் நான் பேர் சொல்ல விரும்பல, ஓகே. ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ், பட் ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ஏன் பருப்புகளுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, உங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப லிக்விடாக இருக்குது, ரொம்ப தண்ணியாக இருக்குது, பசங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வாட்டரியாக இருக்குது அப்படின்ற ஒரு மனக்கவலை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். மனசுன்றது இங்கே. ஸோ இந்த மனக்கவலை இருந்துக்கிட்டே இருக்கும், ரொம்ப வாட்டரியாக இருக்குது, நானும் என்னென்னவோ சாப்பிட்டுட்டேன்னு. ஆனால் சில மிஸ்டேக்ஸ் அவங்களுக்கே தெரியாமல் பண்ணிட்டே இருப்பாங்க. பருப்புகள் தால் ஐட்டம்ஸ் எடுக்கும் பொழுது அது சிறுபருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அவரைக்கொட்டை, மொச்சக்கொட்டை, நட்ஸ் அண்ட் சீட்ஸ் இருக்குல்ல, பாதாம், முந்திரி அண்ட் சாரப்பருப்பு, pumpkin seeds, watermelon seeds, cucumber seeds, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பருப்புகள் சீட்ஸும் இருக்குது, நட்ஸும் இருக்குது. ஸோ இது மஸ்ட்டு நீங்கள் எடுக்கும் பொழுது வெயிட்டும் ஏறும், அதுக்கேற்ற உடற்பயிற்சியும் மஸ்ட்டு பண்ணணும். பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஒரு பருப்புன்னு எடுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய எல்லா விட்டமின்ஸும் மினரல்ஸும் உங்களுக்கு உடம்புக்கு கிடைச்சிரும். அப்போ உங்களுக்கு திக்காக, இப்போ உதாரணத்துக்கு ஆல்மண்ட்ஸும் வால்நட்டுன்றது ஒரு பருப்பு வகை, ஒரு 2 வாரத்திலே வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிரும் அந்த திக்னஸ். ஸோ நல்ல இப்போ மொச்சக்கொட்டைலாம் நீங்கள் எடுக்கிறீங்க, சீப் அண்ட் ஃப்ரெண்ட்லியில் கிடைக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸாவது நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னும் பொழுது கொஞ்சம் பூண்டு நிறைய சேர்த்துக்கும் பொழுது அந்த காற்று டர்ரு புர்ருன்னு போடுறது கொஞ்சம் ஈவன் பேலன்ஸ் ஆயிரும். ஸோ இப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு கம்ஃபர்டபுள். இப்போ சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, அது உடம்புக்கு குளுமையும் கொடுக்கும், ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். இப்படி சில பேருக்கெல்லாம் சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதில் இருக்கிற சத்துக்கள், அந்த தோல் கூட, இப்போ வெங்காயத்தினுடைய தோல் கூட ரொம்ப நல்லது. தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கும் பொழுது சில பேருக்கு, அதாவது உணவுகளை பொறுத்த வரைக்கும் அலர்ஜிஸ் கொடுக்கும்னா எடுத்துக்காதீங்க. பூண்டு தோலாக இருக்கட்டும், வெங்காய தோலாக இருக்கட்டும், தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கும் பொழுது கூட நல்ல ஒரு இதமான, சில பேருக்கு இந்த தூக்கமே வரலன்னெலாம் புலம்புவாங்க. சோம்பு எடுத்துக்கிறது, இந்த மாதிரி தண்ணீர் குடிக்கிறது, பாலோட கசகசா போட்டு எடுத்துக்கிறது, இதெல்லாம் ரொம்ப தூக்கம் கொடுக்கும். நைட்டில் உறக்கமும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். எனக்கு தூக்கமே வரலன்ட்டு மொபைலை நோண்டிட்டு இருந்தா கண்டிப்பாக மென்டல் ஹெல்த் பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி ஆரோக்கியமாக பிரித்து பிரித்து, இப்போ பருப்புகள் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், ரொம்ப நல்லது. புரோட்டீன் சத்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சில பேர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க பசங்க, பிதுக்கி பிதுக்கி இழுத்து இழுத்து முடியெல்லாம் கொட்டுதுன்னு பிதுக்கி பிதுக்கி இழுத்து இழுத்து டயர்டில் படுத்துருவீங்க, சரியான ஊட்டச்சத்து எடுக்க மாட்டீங்க. அப்போ உடம்புக்கு தேவையான சத்துக்கள் போகலை அப்படின்னாலுமே ஹேர் ஃபால் ஆகும் தானே. நல்ல ஒரு நாளைக்கு தேவையான ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தண்ணீர் நான் குடிக்கிறது, நான் சொல்கிறது ட்ரிங்கிங் வாட்டர், ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி குடிக்கணும். உடம்பு சூடு இல்லாமல் மெயின்டைன் பண்ணணும், ஆரோக்கியமான சத்தான உணவுகளை சாப்பிடணும், இப்படி மெயின்டைன் பண்ணணும். நரம்பு தளர்ச்சி வராமல் விட்டமின்ஸ், ஆவகாடா இந்த மாதிரி விட்டமின்ஸ் நிறைந்த பழங்கள், கீரைகள், காய்கள் எடுத்துக்கணும். இப்படி நிறைய எக்ஸட்ரா எக்ஸட்ரா இருக்குது. மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு இடத்துல இல்லாமல் நல்ல உடல் உழைப்பு, எக்ஸசைஸ், நடைப்பயிற்சி, யோகா, மெடிடேஷன், இந்த மனசை அமைதியாக இருக்கிற மாதிரி இப்படி நிறைய விஷயங்கள் நார்மலாக நம்மளுடைய ருட்டீன் லைஃப் கேர், ஹெல்த் கேரில் மெயின்டைன் பண்ணும் பொழுது ஹாப்பி எங்கே இருந்தாலும் உங்ககிட்ட வந்துடும். அந்த புரிதல், ஹாப்பிக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த ஒரு புரிதல் கண்டினியூவாக ரொம்ப நேரம் போய்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் ஒரு லாங் டிரைவ், கண்டிப்பாக அந்த ஒரு ஹாப்பினஸ் உங்ககிட்ட தான் இருக்குது. நட்ஸ் அண்ட் சீட்ஸ், பருப்புகள் இப்படி எடுக்கும் பொழுது சீரியஸாகவே ஹாப்பி நல்லாயிருக்கும். இது பருப்புகளுக்கு ப்ரொமோஷன்ஸ்லாம் இல்லை, இது நான் பர்சனலாக எங்கள் வீட்டுகளுக்கு, நாங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்கு, எங்கள் குடும்பத்திற்கு யூஸ் பண்ணுறது. ஸோ அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது ப்ரொமோஷன்ஸ்லாம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடும் பொழுது ஆரோக்கியமாக இருக்குன்ற சஜஷன்ஸ் தான் நான் உங்களோட பகிர்ந்துட்டுருக்கேன். ஸோ now clear. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறேன். சுபா சொல்கிறது ஆரோக்கியத்திற்குன்னு புரிஞ்சுதுன்னா ஹெல்த்தியாக இருப்பீங்க. Take care.